ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே அத்தியாயம் பதினான்கு. கல்லூரி விட்டு வெளிவந்த ஹாசினி ஆட்டோ ஒன்றை பிடித்து விஷ்ணுவின் அலுவலகத்திற்கு வந்தாள். அவனது கைபேசிக்கு அழைத்து தான் வந்திருப்பதாக கூறியதுதான் தாமதம். அடித்து பிடித்து ஓடி வந்தான் விஷ்ணு. அவளைக் கண்டதும் தலையை அவசரமாய் கோதிக்கொண்டு வந்தவன், ஹேய் ஹனி, என்ன திடீர்னு? பேசி முடித்திடவில்லை. அவனது சட்டையை பற்றியவள், உன் அண்ணா லவ் பண்றாரா என கேட்க முகம் விழுந்து விட்டது அவனுக்கு. அவள் வந்திருக்கிறாள் என்றதும் மனதில் உற்சாகம் பீரிட ஓடி வந்தவன் அவளது கேள்வியில் மனதில் சிறு வலி முள்ளாய் தைத்தது. கனப்பொழுதில் தன்னை சுதாரித்துக் கொண்டு அவளை பார்த்தவன் தனது சட்டையில் இருந்து அவளது கரத்தை எடுக்க முயன்றவாறு, ஹனி, இது ஆபீஸ், புரிஞ்சுக்கோ என மென்குரலில் அவளிடம் கிட்டத்தட்ட கெஞ்சினான். அதில் கோபம் கொஞ்சம் மட்டுப்பட அவனை முறைத்தவாறு சட்டையில் இருந்து கையெடுத்துவிட்டு விரல் நீட்டி எச்சரித்தவள், ஒழுங்கா உண்மைய சொல்லு விஷ்ணு, அரண் கிளாஸ்க்கு வந்ததும் சொன்னான் என அரண்யாவை போட்டு கொடுத்துவிட முகத்தை தொங்க போட்டவன் மனதிற்குள் தங்கையை கடிந்து கொண்டு, அவன் அப்படிலாம் சொல்லல, அரண்யா சும்மா உளறிட்டு இருக்கா ஹனி, அத போய் நம்பிக்கிட்டு என அவளது காதோர முடியினை சரி செய்தான். அவளது மூக்கு கோபத்தில் சிவந்திருந்தது. வெளியில் தேங்கிய நீருடன் விஷ்ணுவை பார்த்தவள், எனக்கு என் ஆதி வேணும் விஷ்ணு என்ற வார்த்தையில் அந்நொடி உள்ளுக்குள் ஏதோ உடைந்து போனது ஆனவனுக்கு. தளர்ந்த முகத்துடன் அவளை பார்த்தான். ஏன் இந்த வலி என்றுதான் புரியவில்லை அவனுக்கு. சட்டென அவனது நெஞ்சில் சாய்ந்து அழுதவள், என்னால் அவர் இல்லாம வாழ முடியாது விஷ்ணு, உனக்கே தெரியும் அவரை நான் எவ்வளோ லவ் பண்றேன்னு. நீ தான் என்னை அவர் கூட சேர்த்து வைக்கணும், இல்லைன்னா என்னை நீ உயிரோடவே பார்க்க முடியாது என விழிநீரால் அவனது சட்டையை நனைத்து விட்டு சென்றாள் பெண்ணவள். செல்லும் அவளையே தளர்ந்து போய் பார்த்திருந்தான் விஷ்ணு. கல்லூரியில் தன்னவனை நினைத்தவாறு அமர்ந்திருந்தாள் அமிழ்தினி. அவனை எவ்வாறு சமாதானம் செய்வது என கையை பிசைந்து கொண்டு அமர்ந்திருந்தவளின் அருகே அவளை இடித்து கொண்டு அமர்ந்தாள் சித்ரா. என்னடி மூஞ்சி இழிச்சுக்கிட்டு இருக்கு?
நீ வேற ஏன் சிலுத்துக்கிற? என்ன மேட்டர்? மனசே சரியில்லடி. ஏனா சொல்றேன். ம் ம் நீ இப்படி இரு. அவ ஒருத்தி கொஞ்ச நாளா பேய் அடிச்ச மாதிரி இருக்கா, என்னமோ போ என ஹேமாவை பற்றியும் புலம்பியவாறு சென்றாள் சித்ரா. ஒரு பெருமூச்சை விட்ட அமிழ்தினி வெளியே வெறிக்க அப்போது அங்கு வந்த தீனா அமிழ்தினி என்றிடவும் திரும்பி பார்த்தவள் அங்கு தீனாவை கண்டதும் சிறு புன்னகையுடன், வா தீனா, உன்னை தேடி யாரோ வந்திருக்காங்க. என்ன தேடியா என புருவம் சுருக்க, ஆமா உன்னதான் வர சொல்லி சொன்னாங்க, கேட் கிட்ட இருக்காங்க. ஓ சரி, நான் யாருன்னு போய் பார்க்கறேன் என தனது பையினை எடுத்துக்கொண்டு நகர்ந்தவளிடம் நானும் கூட வரவா என தயக்கமாக கேட்க, இல்ல தீனா, நானே பாத்துக்கிறேன் என கூறிவிட்டு நகர்ந்து விட்டாள். கல்லூரியில் இருந்து வெளிவந்தவள் சுற்றும் முற்றும் பார்க்க யாரும் இல்லாது போகவும் சற்று தள்ளி நின்ற காரினை கண்டாள். சிறு யோசனையுடன் அதன் அருகில் சென்றாள். அவள் வருவதை பார்த்ததும் உள்ளே இருந்த உருவம் கார் ஜன்னல் கண்ணாடியை கீழே இறக்கியது. அவ்வுருவத்தை பார்த்த அமிழ்தினி அதிர்ந்து போனாள். அவளை ஏற்றிக்கொண்டு சென்ற வாகனம் நகரத்தை விட்டு வெளிவந்து நின்றுவிட்டது. அங்கு நீண்ட நேரம் நின்ற வாகனம் மீண்டும் இயங்க அதற்காகவே காத்திருந்தது போல அமிழ்தினி கலைந்த தலையும் ஆங்காங்கே நகைக்கீறலும் சற்று கிழிந்த ஆடையுமாய் ஓடும் காரில் இருந்து கதவு வழியாக விழுந்தாள். விழுந்த வேகத்தில் தலையிலும் கையிலும் அடிபட்டு சத்தம் வழிந்தது. உயிர் போகும் வலியுடன் விழியில் இருந்து நீர் வழிய இறுதியாய் மாமா என்ற வார்த்தையை கூறிவிட்டு மயங்கிவிட்டாள் பெண்ணவள். அவளை அந்நிலையில் கண்ட சில பேர் காவல்துறைக்கும் ஆம்புலன்ஸிற்கும் அழைத்து விஷயத்தை கூறினர். சாய்கரன் தான் வந்திருந்தான். சுற்றியிருந்த கூட்டத்தை விலக்கிவிட்டு பார்த்தவன் அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்று விட்டான். வேகமாய் அவளை நெருங்கியவன் அவளை தூக்கி கன்னம் தட்டி, அமிழ், அமிழ், இங்க பாரு அமிழ், எழுந்திரி என உலுக்க ஒரு அசைவும் அவளிடத்தில் இல்லை. சரியாக ஆம்புலன்ஸ் வாகனமும் வந்துவிட அதில் அவளை கிடத்தியவன் நடுங்கும் கரங்களால் தனது கைபேசியை எடுத்து அழைத்தான் நண்பனை. தன்னவளது நினைவில் உற்சாகத்துடன் வண்டியை செலுத்திக் கொண்டிருந்தவனின் கைபேசி அழைத்திட அதனை எடுத்து பார்த்தவன் புருவம் சுருக்கி ஏற்று காதில் வைத்து, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்டா மச்சான், உன்னை நானே கூப்பிடணும்னு நினைச்சேன், நீ பண்ணிட்ட மச்சான். தழுதழுத்தவாறு வந்தது வார்த்தைகள். அதனை கண்டு கொண்ட தேவன் வண்டியை ஓரமாய் நிற்பாட்டிவிட்டு இடப்புறத்தில் இருந்து வலப்புற காதிற்கு கைபேசியை இடமாற்றியவன், டேய் என்னாச்சுடா?
தேவ், அமிழ் அமிழ் அமிழுக்கு என்னடா? ஆக்சிடென்ட், நீ ஏஜே ஹாஸ்பிட்டலுக்கு வாடா என்று மட்டும் கூறியவனுக்கு உண்மையில் நண்பனை எதிர்கொள்ளும் துணிவு இல்லை. மருத்துவரின் பதிலுக்காக கிட்டத்தட்ட உயிரை கையில் பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தான் சாய்கரன். அவனுக்கு இருவரது காதலின் ஆழம் பற்றி தெரியும். என்னதான் அமிழ்தினி தவறு செய்யும் போது அவளை ஓங்கி அடித்தாலும் அவள் மீது நண்பன் கொண்டுள்ள நேசத்தின் அளவுக்கு வரைமுறையே கிடையாது. கல்லூரி படிக்கும் போது ஒரு முறை எதிர்ச்சியாக அவனது நெஞ்சு பகுதியினை பார்த்தவன் அதிர்ந்து விட்டான். டேய் தேவ், என்னாச்சுடா நெஞ்சில முடியெல்லாம் மழிச்சிருக்கு என பதற, தேவனோ சாதாரணமாக அங்க ஷெல்ஃப் கிளீன் பண்றப்போ அடிபட்டுருச்சு அத்தான் என்றவனை சந்தேகமாக பார்த்தவன் சிறிதும் நம்பிடவில்லை அவனது கூற்றை. பின்னர் ஒரு முறை இருவரும் ஒன்றாக தூங்கும் போது அசந்து உறங்கிக் கொண்டிருந்த தேவனின் டிஷர்ட்டை மெல்லமாய் விலக்கி பார்க்க அங்கு ஏ என்று பச்சை குத்தி இருக்கவும் அதிர்ந்து போனான். யாராக இருக்கும் என பலவாறு யோசித்தவனுக்கு முதலில் தோன்றியது அமிழ்தினிதான். சந்தேகம்தான் நண்பன் மீது. ஆனால் வாய்விட்டு கேட்டிடவில்லை. காவலர் பயிற்சியை முடித்து கொண்டு வரும்போதுதான் வாய் திறந்து கூறியிருந்தான் தேவன். நண்பன் காதலிக்கிறான் என தெரியும். இருந்தும் அவனாக கூறட்டும் என்றிருந்தவனுக்கு அமிழ்தினி என அறிந்த பின் பெரும் மகிழ்ச்சியடைந்தான். அதன் பின்னர் இருவரும் பேசும் நேரத்தில் தேவனின் முக்கால்வாசி பேச்சில் அமிழ்தினியின் பெயர்தான் இருக்கும். அவனுக்கு அவளாக இருக்கட்டும், அவளுக்கு அவனாக இருக்கட்டும், இருவரும் பார்வையாலேயே தங்களது மொழிகளை பரிமாற்றிக் கொள்வார்கள். அத்தனை புரிதல் இருவரிடத்திலும். அப்படி இருந்தவர்களுக்கு இந்நிலைமை ஏன் வரவேண்டும் என கடவுளை திட்டினான் சாய்கரன். வண்டியை மருத்துவமனை வளாகத்தில் நிப்பாட்டியவன் தனது நீண்ட கால்களால் வேக எட்டுக்களை எடுத்து வைத்து சாய்கரனிடம் வந்தவன் மூச்சு வாங்க கண்கள் சிவந்து என்னாச்சு என வரமறுத்த வார்த்தைகளை முடிக்கும் முன் அறையில் இருந்து வெளிவந்தார் பெண் மருத்துவர். இருவரையும் பார்த்தவர் அறைக்கு வரச் சொல்லிவிட்டு சென்றார். நண்பர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு அவரை பின்தொடர்ந்து அவரது அறைக்குள் நுழைந்தனர். பெருமூச்சொன்றை விட்டு இருவரையும் பார்த்த மருத்துவர், அந்த பொண்ணுக்கு நீங்க யாரு என்ற கேள்விக்கு ஆதிதேவன் பதிலளிக்கும் முன் சாய்கரன் முந்திக் கொண்டு, என் தங்கச்சி டாக்டர், இப்ப அவ எப்படி இருக்கா? அவங்கள யாரோ கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க என்றதும் தூக்கி வாரி போட்டது இருவருக்கும். ஆதிதேவனுக்கு கண்களை சுருக்கி, எப்படி சொல்றீங்க? கட்டுப்படுத்த முயன்றும் குரல் கரகரத்தது அவனுக்கு. கன்னத்துல தாறுமாறா அடிச்சிருக்காங்க. கழுத்தை ரொம்ப நேரமா நெரிச்சிருக்காங்க. கழுத்துல கைத்தடம் நல்லா பதிஞ்சிருக்கு. அவங்க கிட்ட போராடும் போது ட்ரெஸ் கிழிஞ்சிருக்கலாம். கையில அங்கங்க நகைக்கீரல் இருக்கு. மீதிப்படி அவங்க உடம்புல எந்த காயமும் இல்லை. வண்டியிலிருந்து குதிச்சிருப்பாங்க போல. இடது கையில சின்ன ஃப்ராக்சர் இருக்கு. நெத்திலையும் அடிபட்டிருக்கு என்ற மருத்துவரின் கூற்றில் அப்படியே இருக்கையின் பின் தளர்ந்து போய் சாய்ந்தான் ஆதிதேவன். சாய்கரனுக்கும் மிக பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. ஆண்கள் இருவரும் பேச்சற்று போய் இருப்பதை பார்த்த அம்மருத்துவர், அவங்கள கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க, மெடிசன் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, நாளைக்கே நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் வீக் செக்கப்புக்கு அழைச்சிட்டு வாங்க என்ற மருத்துவருக்கு சிறு தலையசைப்பை தந்த ஆதிதேவன் தனது கரங்களை இறுக்கியவாறு வெளியேறினான். சாய்கரன் நன்றி மட்டும் கூறியவன் நண்பனை பின்தொடர்ந்து சென்றான். எச்சலை விழுங்கி விழுங்கி தனது துக்கத்தை கரைக்க முயன்றான் தேவன். கம்பீரமும் நிமிர்வுமாய் இருப்பவனது சிரம் துயரம் தாங்காது குனிந்திருந்தது. கண்களை இறுக மூடி திறந்தவன் தனது துக்கத்தை கட்டுப்படுத்தியவாறு அவள் இருந்த அறைக்குள் நுழைந்தான். இப்போதுதான் கண் விழித்திருப்பாள் போலும். செவிலிப்பெண் ஒருவர் அவளை அமர வைத்துக் கொண்டிருந்தார். இவன் வந்ததும், பார்த்துக்கோங்க சார், ஏதாவதுனா கூப்பிடுங்க என்று கூறிவிட்டு வெளியேறிவிட்டார். சாய்கரன் அவர்களுக்கு தனிமை தர எண்ணி வெளியேவே இருந்தான். தலையில் கட்டும் இடப்புற கரத்தில் கட்டும் போடப்பட்டிருந்தது. இரு பக்க கன்னங்களும் பன் போல் வீங்கியிருந்தது. கழுத்து கன்றி சிவந்திருந்தது. இரு கரங்களிலும் ஆங்காங்கே நகக்கீரல்கள். அதற்கும் மருந்து போடப்பட்டிருந்தது. மூச்சு விடக்கூட சிரமமாக இருந்தது ஆனவனுக்கு. அவள் மெத்தை அருகில் இருந்த இருக்கையில் நிதானமாக அமர்ந்தவன் அவளைத்தான் பார்த்தான். பெண்ணவளின் கண்கள் தன்னவனை ஒரு முறை கூட ஏறிட்டு பார்த்திடவில்லை தற்போது வரை. அதை கருத்தில் கொள்ளாதவன் அவளது நிலை குத்திய கண்களை வலியுடன் பார்த்தவாறு கன்னம் தொடவர சட்டென்று முகத்தை திருப்பிக் கொண்டாள். புருவம் சுருக்கி பார்த்தவன் மீண்டும் தொட முயல இன்னும் திருப்பியவளிடம், ஹேய் அமிழ், என்ன தொடாதீங்க சார் என்றாள் பட்டென்று. அவ்வார்த்தையில் அதிர்ந்தவனின் மனதிற்குள் ஏதோ அறுபட்ட உணர்வு. ஏற்கனவே துக்கத்தில் இருந்தவனுக்கு இன்னும் நெஞ்சை அழுத்தியது. அதுவும் அவளது சார் என்ற அழைப்பு அவனுக்கு எச்சரிக்கை மணியை அடித்தது. தன்னை ஒருவாறு சுதாரித்து கொண்டவன், அமிழ், டாக்டர் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, நீ ஏதோ நினைச்சு என பேசியவாறு அவளது கரம் பிடிக்க வர அவனது கண்களை நேருக்கு நேராய் அழுத்தமாய் பார்த்து, என்ன தொடாதீங்கன்னு சொன்னேன், உரைக்கல என ஒவ்வொரு வார்த்தைகளையும் அழுத்திக் கூறியவளை உணர்ச்சியற்று பார்த்த தேவனின் கரம் அப்படியே நின்றது. அவளையே சில நொடிகள் பார்த்தவன் கண்களால் அவளது கரத்தை பார்த்தான். எத்தனை முறை தீண்டிய கரம் இது என மனதில் நினைத்து கொண்டவன் குரலை செருமிக் கொண்டு, நீ ஏதும் நினைச்சு பயப்பட வேண்டாம். உன்னை கொல்ல ட்ரை பண்ணவன் மட்டும் என் கைக்கு கிடைக்கட்டும், அவனை துண்டு துண்டா வெட்டி போடுறேன்டி என பற்களை கடித்துக்கொண்டு குதித்தவன் கண்களை இறுக மூடி திறந்து அவளை இலகுவாக்கும் பொருட்டு, அப்பா கிட்ட நம்ம விஷயம் சொன்ன, சம்மதிச்சிட்டாரு. அம்மா கிட்டையும் பேசுறேன்னு சொல்லிருக்காரு. உன்னை என் கூடவே வச்சுப்பேன் அமள். இனி எந்த கஷ்டமும் படாம உன்னை நான் பார்த்துப்பேண்டி, என்னை நம்பு என கிட்டத்தட்ட இறைஞ்சும் குரலில் விழிநீர் கன்னம் தொடக் கூறினான். பயத்தில் இருக்கிறாள். அவளை சரி செய்யும் பொருட்டுதான் இதனை அவன் கூறியது. இவ்விஷயத்தை கேட்டாலாவது கொஞ்சம் மனம் மாறுவாள் என்று கொஞ்சமேனும் மகிழ்ச்சியாக உணர்வாள் என எதிர்பார்ப்புடன் அவளை பார்க்க, அவளோ உணர்ச்சி துடைத்த முகத்துடன் அவனை நிமிர்ந்து பார்த்தவள், எனக்கு நீங்க வேண்டாம் ஆதிதேவன் என பெரிய குண்டை தூக்கி அவனது தலையில் வைத்து அழுத்தினாள். அவளது அந்த ஒற்றை வார்த்தை ஆனவனை மொத்தமாய் கொன்று கூறு போட்டது. காரணம்தான் தெரியவில்லை. தொடரும்.